கோவை மாவட்டம் காரமடை முதல் மேட்டுப்பாளையம் சாலையில் பொதுமக்கள் மனதை கொள்ளை கொள்ளும் வகையில் வொண்டர் வேர்ல்ட் எனும் பொருட்காட்சியின் துவக்க விழா கோலாகலமாக நடைபெற்றது. கேரளாவை பூர்வீகமாக கொண்டு கடந்த நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களான பூனே, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களின் மனதை கவரும் வகையிலும் குழந்தைகளின் உற்சாகத்தை தூண்டும் வகையிலும் செயல்பட்டு வருவது வொண்டர் வேர்ல்ட் பொருட்காட்சி. இப்பொருட்காட்சி கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த காரமடை பகுதியில் நடத்தப்பட்டு பொதுமக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருந்த நிலையில் தற்போது இரண்டாவது தடவையாக இப்பகுதியில் சபிதா மருத்துவமனை அருகில் கோலாகலமாக துவங்கப்பட்டுள்ளது. ஜூலை பதினேழாம் தேதி முதல் அடுத்த நாற்பது நாட்களுக்கு நடைபெறும் இந்த பொருட்காட்சியின் நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு எண்பது ரூபாயும் குழந்தைகளுக்கு நாற்பது ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. மேலும் இதுகுறித்து ஒண்டர் வேர்ல்டு பொருட்காட்சியின் உரிமையாளர் முகமது பாதுஷா செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பொருட்காட்சி என்றால் அது ஒண்டர் வேர்ல்டு என்ற நற்பெயரை பெற்றுள்ள தங்களது நிறுவனம் தற்போது இங்கு காரமடை பகுதியில் இரண்டாவது முறையாக துவங்கப்பட்டுள்ளது. இப்பொருட்காட்சியின் உள்ளே நுழைந்ததும் காட்டு விலங்குகளின் அட்டகாசத்துடன் துவங்கி பறவைகளின் உலகத்திற்குள் உங்களை அழைத்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து குழந்தைகளின் விளையாட்டு பகுதிகள், ஃபேமிலி கேமிங், பேய் வீடு, செல்ஃபி பாயிண்ட், ரங்கராட்டினம், சறுக்கு ஊஞ்சல், குழந்தைகள் ரயில் என அனைத்தையும் விளையாடி ரசித்த பின்னர் உண்டு மகிழ டெல்லி அப்பளம், மிளகாய் பஜ்ஜி, பேல்பூரி, மசாலா பொரி, ஐஸ்கிரீம், கேரளா ஸ்பெஷல் குலுக்கி சர்பத் என பல வகைகள் உள்ளது. இறுதியாக உங்களின் அச்சத்தை உச்சம் தொட வைக்கும் வகையில் மரண கிணறு அமைந்துள்ளது. இங்கு ஒரு கிணற்றுக்குள் இரண்டு கார்களும் இரண்டு இருசக்கர வாகனங்களும் சீறி பாய்வதை காணும் பொழுதே ஆச்சரியத்தில் அனைவரும் மெய்மறந்து போவதை உணர முடியும் என நம்புவதாக தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது ஒண்டர் வேர்ல்ட் பொருட்காட்சியின் நிர்வாகிகள் நாசர், முகமது ரகுமான், ஃபேமிலி கேமிங் ரமேஷ், சகாதேவன், அன்சர் பாஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் சகாதேவன். இந்த இயற்கை கொஞ்சம் ஊட்டி அடிவாரத்தில் இந்த மேட்டுப்பாளையத்தில் புதுமையாக நாங்கள் வந்து இந்த மக்களுக்கு உற்சாகமாக கொடுக்கணுன்ட்டு இங்கே வந்திருக்கோம். கேரளாவில் நாங்கள் போடுவோம். இங்கே தமிழ்நாட்டில் முதல் முறையாக இங்கே மரண கிணறு, ராட்டினம், giant wheel, Columbus, animals, robotic animals எல்லாம் மிருகங்கள் அதனோட சொந்த வாய்ஸோட இருக்குது, செல்ஃபி பாயிண்டோட இருக்குது. அடுத்து பறவைகள் மக்காவோ, ஆஸ்திரேலியன், வெளிநாட்டு பறவைகள் வித்தியாசமான இருக்கு. அதெல்லாம் கூண்டுகள் அடைச்சி வைக்கல, சுதந்திரமா உங்க தோல்ல ஷோல்டர்லேயே வந்து உட்காந்துட்டு உங்க கூட கொஞ்சிட்டு விளையாண்டு போற மாதிரி பண்ணியிருக்கோம். வண்ண வண்ண கலர் மீன்கள் இருக்குது, பொழுதுபோக்கு சித்திரங்கள் நிறைய இருக்குது. அது இல்லாம ஃபுட் கோர்ட்ல உணவு பொருட்கள் டெல்லி அப்பளம், மிளகா பஜ்ஜி, காலிஃபிளவர் சில்லி, பானிபூரி, காளான் பிரை, முட்டை சமோசான்னு விதவிதமா ஐஸ்கிரீம்ல இருந்து எல்லாம் இருக்குது. குலுக்கி சர்பத்திலேருந்து டீ, பாதாம் மில்க்ல இருந்து இருக்குது. சுற்றுலாக்கு உங்களை சுத்தி ஊட்டியை சுத்தி பார்க்குற மாதிரி பிரம்மாண்டமான கிரவுண்டு மைதானம். சுத்தி பார்த்துட்டு பொழுதுபோக்கா குழந்தைங்களோட அதெல்லாம் சொந்த பந்தத்தோட வாங்க, என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஒரு நாள் வந்தீங்கன்னா தொடர்ந்து வருவீங்க. நன்றி, வணக்கம்.